திருச்சிற்றம்பலம். சிவம் சதுர்த்தம் சாந்தம் அத்வைதம் என்னும் உபனிஷத்து வாக்கியத்தின்படி சிவபெருமான் திரிமூர்த்திகளுக்கு அப்பாற்பட்ட நான்காவது பொருள் ஆவன். பிற தெய்வங்களைப் போல் கருவாசத்திற்கு ஆட்படாதவர். அவர் நம்மனோரைப் போல ஜட உடம்பு கொண்டு மனிதாவதாரம் எடுப்பவரும் அல்லர், பின்பு இறப்பவரும் அல்லர். அதனாலேதான் அவர் அஜன் பிறவாதவன் என்றும் அமிர்தன் இறவாதவன் என்றும் வேதங்களிலும் உபநிடதங்களிலும் போற்றப்படுகின்றார். இதனையே திருமூலதேவநாயனாரும் தாம் அருளிய திருமந்திரத்தில் பிறப்பிலி பிஞ்ஞகன் பேர் அருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே என்று முதல் தந்திரத்தில் சிவபரத்துவத்தில் அருளியிருக்கின்றார். சிவபெருமான் பிறப்பு இல்லாதவர், தலைக்கோலம் உடையவர், பேரருள் உடையவர், ஒரு காலத்தும் அழிவில்லாதவர், யாவர்க்கும் வேறுபாடு இன்றி நன்மையே செய்து அவரை என்றும் விட்டு நீங்காதவர். அதனால் அவரை வணங்குங்கள். வணங்கினால் மெய்யறிவு சிவஞானம் வாய்க்கப் பெறுவீர்கள். திருச்சிற்றம்பலம்.